என்னையா ரோடு இது? அண்ணா, இது தெரியாதா? இதெல்லாம் நம்ம திராவிட ரோடு. மாறி மாறி யார் ஆட்சிக்கு வந்தாலும் ரோடு இப்படி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் முடிவே இல்லையா தம்பி?
முடிவு இருக்குன்னு வருகின்ற தேர்தலில் விவசாய சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. அப்புறம் பாருங்கள் ரோட்டையும் நாட்டையும்.
மக்கள் அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி வர்க்கம், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசு எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்த.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி வர்க்கம், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசு எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை.
வெல்லப் போகிறான் விவசாயி.
நமது சின்னம் விவசாயி.
வண்ண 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 முதல் வண்ண வண்ண.